ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆரியில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எப்படி பேசிக் ஸ்டிச் எப்படி போடுறதுங்கிறத நல்லா பார்ப்போம். இது வந்து நான் எடுத்துருக்கிறத வந்து சரி த்ரெட் எடுத்துருக்கிறேன். துளிப் நெடில் வந்து ரோப் சுற்றி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நாட் போட்டுக்கலாம். என் not first not போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாட் போட்டு ஃப்ரேமுக்கு கீழே கொண்டு போங்க. நீடில் முன்பக்கமாக காமிக்கிறது வீடியோவில் காமிக்கிறது போல் முன்பக்கமாக குத்தி ஒரு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். அகைன் ஒன் டைம் குத்தி ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். அது கீழே இருக்கிற ரோப்பை நம்ம டு கீழே குத்தும்போது அதில் சுற்றணும். சுற்றிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா ரோப் வெளியே வந்துடும். அகெயின் குத்தி கீழே இருக்கிற ரோப்பை சுற்றணும். அப்புறம் ட்விஸ்ட், நூல் வெளியே வந்துடும். அந்த அந்த ஊசியோட கார்னரில் வச்சு நீங்கள் இழுக்கக்கூடாது. கொஞ்சம் மேலே அந்த தடிமனாக இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வச்சு அந்த ரோப் அந்த த்ரெட்டை நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா வெளியே வந்துடும். அகெயின் பார்ப்போம். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிறத ரிவர்ஸில் விட்டுனா வந்துடும். அந்த நம்மளோட நீடிலோட பின்பக்கத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த இடம் போயிடும், நார்மல் ஆயிரும் அந்த கிளாத்து. அகெயின் ஒன் டைம் அந்த ஊசி முனையோட முன்பக்கமாக உள்ளே குத்தி கீழே இருக்கிற த்ரெட்டை சுற்றி ஒரு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். அகெயின் குத்தி சுற்றி ட்விஸ்ட், மூணே ஸ்டெப் தான். ஃபஸ்ட்டு குத்தணும், கீழே சுற்றணும், அப்புறமா ட்விஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள். அகெயின் இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு லைன் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி இந்த நீடில் வச்சு நம்ம இந்த கிளாத்தில் குத்தி ட்விஸ்ட் பண்ணி எடுத்து எடுத்து பார்க்கணும். நம்ம எந்த சிக்கலும் இல்லாமல் குத்தி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோப் எவ் எவ்வளோ நமக்கு ஃப்ரீயாக வருங்கிறது தெரியும். அகைன் ஒன் டைம் பாருங்கள். ஃபஸ்ட்டு குத்தியாச்சு, கீழே ரோப் சுற்றியாச்சு, ட்விஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. ட்விஸ்ட் பண்ணும்போது நைன்ட்டி டிகிரியாக ட்விஸ்ட் பண்ணுங்கள். கீழே த கீழே சாய்ச்சு ட்விஸ்ட் பண்ணாதீங்க, ரோப் இழுக்கிறதுக்கு வராது, டைட்டாக இருக்கும். அதே மாதிரி குத்தி கீழே சுற்றும் போது மேலே இழுக்க போகிற டயத்தில் வந்து கீழே இருக்கிற த்ரெட்டை லூஸாக விடுங்க. ஏன்னா கீழே ஒரு கைப்பகுதியில் நம்ம த்ரெட்டை பிடிச்சிருப்போம். அந்த த்ரெட்டில் லூஸாக விட்டால் மட்டும்தான் மேலே த்ரெட்டு வரும். நம்ம கீழே இழுத்தோம் அப்படின்னா மேலே நம்ம இழுக்கும்போது நம்ம நீடில் ஒன்று உடஞ்சிரும், இல்லைன்னா வந்து த்ரெட்டுலையே மாட்டிக்கும் ஊசி. அதனால் கீழே நம்ம கீழே இருந்து த்ரெட்டை இழுக்கும்போது அந்த த்ரெட்டை கொஞ்சம் லூஸ் விட்டிங்க அப்படின்னா நீடிலில் ஃபாஸ்ட்டாக வந்துடும். இதை இது போல் இழுக்கும்போது வந்துடும்.
இதே வீடியோவில் எண்ணாட்டுக்கும் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ரன்னிங் போய்கிட்டு இருக்கிறதுல குத்தி எடுத்துட்டு அகெயின் செகண்ட் ஒன்னையும் குத்தி வெளியெடுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போட்ட மாதிரி டைட் டைட்டாக போடாமல் ஃபஸ்ட் லாஸ்ட்டில் போடுறத முதல்ல குத்தி ஒரு ரோப்பை வெளியே எடுத்துட்டு அகெயின் அதுக்கு பக்கத்துலேயே மறுபடியும் குத்தி ரெண்டையுமே வந்து லூஸாக வச்சுக்கோங்க. நல்லா வெளியே எடுத்துட்டு ஃபஸ்ட் அண்ட் செகண்டாக கம்மிங்க. இப்போ செகண்ட் எடுத்துட்டு செகண்டுக்கு உள்ளேருந்து நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ளதை எடுத்தாச்சு, செகண்ட் உள்ளதை பக்கத்துலேயே எடுத்தாச்சு. அந்த செகண்டில் கீழ்ப்பகுதியில் வச்சு ஃபஸ்ட்டு உள்ளதை இழுத்திங்கன்னா நாட் விழுந்துடும். பார்த்தீங்களா? விழுந்துட்டு சம்டைம்ஸ் இந்த மாதிரி வந்து அங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த த்ரெட்டு வந்து இருக்கும். அந்த த்ரெட்டு கீழே இதாகாது. அப்போ நீடில் கீழ்ப்பகுதியில் கொடுத்து நம்ம எந்த இடத்துல குத்துனமோ அதுக்கும் பக்கத்தில் வச்சு அந்த இதை இழுத்திங்கன்னா அந்த த்ரெட் உள்ளே வந்துடும். அவ்வளோதானே ஃப்ரெண்ட்ஸ், பழகிட்டு சொல்லுங்கள்.